அது எவ்வளவு பெரிய குரூப்பா இருக்கும், அது கிடைச்சது எவ்வளவு பர்சன்டேஜ் ஆஃப் அந்த குரூப்ல வந்து நம்ம கையில கிடைச்சிருக்காங்க, இன்னும் எவ்வளவு பேர் வந்து ஸ்லீப்பர்ஸ் எல்லாம் வந்து ஆக்டிவிட்டிஸ் எந்தெந்த இடத்துல எந்தெந்த ஸ்டேட்ல பண்ணிட்டு இருக்காங்க.
A to B உங்கள் பசியார எங்கள் ருசி பேசும்.
நேற்று வந்து ரெட் ஃபோர்ட் அப்படின்னு பேரு, சாந்தினி சௌக் ரெட் ஃபோர்ட் அப்படிங்கிறது ரொம்ப பிஸியான ஒரு பிளேஸ். ஸோ அந்த இடத்துல வந்து ஹுண்டாய் ஒரு டுவெண்ட்டி கார் வந்து ஒரு பிளாஸ்ட் வந்து ஆகுது. ஒரு சிக்னல் கிட்ட மெதுவாக வந்து நின்று பிளாஸ்ட் ஆயிடுது. இதனுடைய காணொலி வருகின்றது.
ம்.
வந்த உடனே நான் வந்து பார்க்குறேன், மீடியாவில் வர காணொலியை பார்க்கும்பொழுது மிக தெள்ள தெளிவாக எனக்கு தெரிகின்றது, இது வந்து ஒரு சில ஒரு சிலிண்டர் வெடிப்பு கிடையாது.
ம்.
நிச்சயமாக இதுக்கு பின்னாடி வந்து ஒரு டெரரிஸ்ட் ஆர்கனைசேஷன் இருக்கணும், இது வெடிபொருள் தான் வெடிச்சிருக்கணும்.
ம்.
இதுல மொத்தத்துல வந்து மூவாயிரத்தி ஐநூறு கிலோ கிட்டத்தட்ட கைப்பற்றி இருக்காங்கன்னா அது வந்து சாதாரணமான ஒரு விஷயம் கிடையாது.
ம்.
அனந்த்நாகோட அனந்த்நாக்ல அதுல வேலை செஞ்சுட்டு இருந்த ex doctor, Senior doctors அவங்கெல்லாம் வந்து இது மாதிரி செய்வாங்கன்னு யாரும் எதிர்பார்க்க மாட்டாங்க.
Yes sir.
ஸோ அவர்கள் வந்து பழிவாங்கும் நோக்கில் அவருடைய செயலை ஈடுபடுத்தலாம்.
ம்.
அதையும் தாண்டி நாம் பார்க்கும்பொழுது மற்ற நாடுகளுடைய ஈடுபாடு இருக்கின்றதா? கேஸை நீங்க பாத்தீங்கன்னா ஏகே ஃபார்ட்டி செவன் எங்கேருந்து ரெக்கவர் பண்ணியிருக்காங்க? அதாவது மிஸ்டர் அதீன் அகமதுனுடைய அந்த ஏகே ஃபார்ட்டி செவன் வந்து ஜிஎம்சியோடைய அனந்தநாகனுடைய லாக்கர்ல இருந்து எடுத்திருக்காங்க. கவர்மெண்ட் மெடிக்கல் காலேஜ்ல இவருடைய லாக்கர்ல இருந்து ஏகே ஃபார்ட்டி செவன் அங்கேருந்து எடுத்திருக்காங்க.
எடுத்திருக்காங்க. ம்.
இவர் வந்து அக்டோபர் டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபோரே வேலையை விட்டு போயிட்டாரு.
இருந்திருக்கு. ம்.
அதுக்கப்புறம் என்கொயரி வந்து கண்டக்ட் பண்ணிட்டு இருக்கிறப்ப அவங்க வந்து ஒத்துக்கிறாங்க, இந்த மாதிரி ஜெய்ஷ் முகமது வந்து எங்களை வந்து இயக்கி கொண்டிருக்கிறாரு, ஜெய்ஷ் முகமதுடைய அன்சார் அப்படிங்கிறவர் தான் எங்களுடைய வந்து ஹேண்ட்லர், அதாவது வந்து பாகிஸ்தானிலிருந்து எங்களை வந்து இயக்கக்கூடியவர்.
ம். இந்தியா நம்ம இதுக்கு என்ன பதிலடியை கொடுக்க போறோம் சார்?
மறுபடியும் வந்து ஆபரேஷன் சிந்தூரை.
ஆச்சி ராயல் குலோப் ஜாமுன் பேக்ஸ் ஒன்று வாங்கினால் ஒன்று இலவசம்.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.
NewsGlitz நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய சிறப்பு நேர்காணலில் நம்மோடு ஓய்வு பெற்ற முன்னாள் ராணுவ அதிகாரி கர்னல் திரு தியாகராஜன் நம்மோடு இணைந்திருக்கிறார். அவரை வரவேற்று நிகழ்ச்சிக்குள் போகலாம். சார் வணக்கம். சார் சார் இன்னைக்கு இந்தியாவையே உலுக்குன ஒரு விவகாரம் வந்து டெல்லியில நடந்த அந்த கார் குண்டு வெடிப்பு வந்து ஒரு பெரிய பேசுபொருளாக மாறி இருக்கு.
வணக்கம்.
என்ன நடந்தது சார் உண்மையிலே? நேற்று இரவு, நேற்று மா மாலை என்ன நடந்தது சார் டெல்லியில்?
ஆஹ் நேத்து மாலை என்ன நடந்தது அப்படிங்கிறதோட ஒரு பதினைஞ்சு நாள் நடந்த ஒரு தீவிரவாத ஒரு சேசிங் பண்ணி தீவிரவாதிகளை வந்து கைது செய்து தீவிரவாத பொருட்களை வந்து கைது செய்த இதனுடைய பின்னணி தான் நேற்று நடந்த ஒரு ஒரு இன்சிடென்ட்டா வந்து நம்மளால பார்க்க முடியுது.
Okay sir.
அஹ் கடந்த பதினஞ்சு நாட்களுக்கு முன்னாடி என்னாச்சுன்னா, ஒரு ஒரு மாசம் முன்னாடி டாக்டர் அதில் அகமது அப்படின்னு வந்து ஒருத்தர் இருக்காரு, அனந்த்நாக் டிஸ்ட்ரிக்ட்ல இருக்காரு.
ஓகே.
அவர் என்ன செய்யறாரு, போஸ்டர் ஓட்டுறாரு. போஸ்டர் வந்து ஜெய்ஷ் முகமதுக்கு ஆதரவாக போஸ்டர் வந்து ஜம்மு அண்ட் காஷ்மீர்ல வந்து ஓட்டுறாரு.
ம்
அப்போ ஒட்டினோடனே அங்க இருக்கக்கூடிய காவல்துறை வந்து தேடுறாங்க, யார் இது ஒட்டி இருக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு.
ம்
அப்படி பார்க்கும்பொழுது சிசிடிவில இவருடைய வீடியோ தெரியுது. அவர் ஒரு ட்ராக் பேக் பண்றாங்க. ட்ராக் பேக் பண்ணிட்டு அவர் வந்து ஷஹாரன்பூர் அப்படின்னு உத்தரப்பிரதேஷ்ல வந்து அவரை வந்து சேஸ் பண்றாங்க. சேஸ் பண்ணிட்டு அவர்கிட்ட போய் பா என்கொயரி பண்றப்ப பார்த்தா அவர்கிட்ட தி கேப்சர்டு வந்து ஏகே ஃபார்ட்டி செவன் அவர்கிட்ட இருக்கு, வெடிபொருள் இருக்கு, அப்புறம் வந்து குண்டுகள் இருக்கு. இது மாதிரி தீவிரவாதத்தினுடைய எல்லா பொருட்களும் அவர்கிட்ட வந்து இருக்கிறத பார்க்க முடியுது. அவர் வந்து ஜெய்மோடு தொடர்பு கொண்டிருக்கின்றார் அப்படிங்கிறதும் தெரிய வருது. அதுக்கப்புறம் வந்து ஒரு இர்ஃபான் அகமது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு இமாம், அதாவது வந்து சோஃபியான் அப்படிங்கிற இடத்துல, ஜம்மு அண்ட் காஷ்மீர்ல சோஃபியான்ங்கிற இடத்துல ஒரு இமாமா வந்து அவர் வந்து இருக்கார். ஒரு த ஒரு தர்காவிற்கு இமாமா வந்து இருக்கார் அவர். ஸோ அவரை வந்து ட்ராக் பண்ணி போறப்ப அவர்கிட்டயும் வெடிப்பொருட்கள் கிடைக்கின்றன, அவர்கிட்ட வந்து துப்பாக்கிகள் கிடைக்கின்றது, அப்புறம் வந்து கை துப்பாக்கிகள், அப்புறம் ஐஇடி எல்லாம் வந்து கிடைக்குது. அதுக்கப்புறம் மறுபடியும் ஒன்று ஒன்றா விசாரணைக்கு கூட்டிட்டு போறப்ப டாக்டர் முசமில் அகமது கியானி அப்படின்னு சொல்லிட்டு ஒருத்தர் வந்து புல்வாமா டிஸ்ட்ரிக்டை சேர்ந்தவர். அவரை வந்து ட்ராக் பேக் பண்ணி ஹரியானால வந்து அவங்க வந்து அரெஸ்ட் பண்றாங்க.
ஓகே.
ஒன்பதாம் தேதி அரெஸ்ட் பண்றாங்க. அதாவது இந்த வெடிப்பு நடப்பதற்கு ஒரு நாள் முன்னாடி வந்து அவரை வந்து அரெஸ்ட் பண்றாங்க.
அரெஸ்ட் பண்றாங்க முன்னாடி.
ஹரியானா போலீஸ் இரண்டு பேரும் சேர்ந்து அரெஸ்ட் பண்றாங்க. அவர்கிட்ட கிட்டத்தட்ட ஒரு முன்னூத்தி அறுபது கிலோ ஒரு ஹை கிரேடு மிலிட்டரி கிரேடு வந்து அவங்கள்ட்ட வந்து வெடிப்பொருள் வந்து கிடைக்குது. அசால்ட் ரைஃபிள் கிடைக்கிறது, பிஸ்டல் கிடைக்குது, அப்புறம் வந்து டைமர்ஸ், அந்த ஐஇடி வந்து தயாரிப்பதற்கான டைமர்ஸ் அதெல்லாம் வந்து அவங்கள்ட்ட வந்து கிடைக்குது.
ஓகே.
அதுக்கப்புறம் என்கொயரி வந்து கண்டக்ட் பண்ணிட்டு இருக்கிறப்ப அவங்க வந்து ஒத்துக்கிறாங்க, அந்த மாதிரி ஜெய்ஷ் முகமது வந்து எங்களை வந்து இயக்கி கொண்டிருக்கின்றது, ஜெய்ஷ் முகமதுடைய அன்சார் அப்படிங்கிறவர் தான் எங்களுடைய வந்து ஹேண்ட்லர், அதாவது வந்து பாகிஸ்தானிலிருந்து எங்களை வந்து இயக்கக்கூடியவர் அவர் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க.
ம்
அப்படி சொல்லிட்டு இருக்கிறப்ப இது தீவிரம் அடைஞ்சிட்டு போகுது.
ம்
இன்னும் வந்து எங்கெங்க இருக்காங்க என்ன ஏதுன்னு அந்த என்கொயரி நடந்துட்டு இருக்கிற சமயத்தில் நேற்று வந்து ரெட் ஃபோர்ட் அப்படின்னு பேரு, சாந்தினி சௌக் ரெட் ஃபோர்ட் அப்படிங்கிறது ரொம்ப பிஸியான ஒரு பிளேஸ். ரெட் ஃபோர்ட்டுங்கிறது வரலாற்று முக்கியத்துவம் வாய்ந்த இடம்.
எஸ் சார்.
சாந்தினி சௌக் அப்படிங்கிறது வந்து ஒரு எலக்ட்ரானிக்ஸ் வந்து மார்க்கெட், அது பின்னாடி மகாலட்சுமி மார்க்கெட் இருக்கு, அங்கெல்லாம் எலக்ட்ரிக்கல் எலக்ட்ரானிக்ஸு அதெல்லாம் வந்து விற்கக்கூடிய ரொம்ப பிஸியான ஒரு இடம்.
இடம்.
அது பக்கத்தில் நீங்க பார்த்தீங்கன்னா பழமையான குருத்வாரா கோவில் அது மாதிரிலாம் இருக்கக்கூடிய ஒரு ரொம்ப முக்கியமான ஒரு ஹப் அப்படின்னு நம்ம வந்து சொல்லலாம்.
ஓகே. ம்
ஸோ அந்த இடத்துல வந்து உண்டாகி ஒரு டுவெண்ட்டி கார் வந்து ஒரு பிளாஸ்ட் வந்து ஆகுது. ஒரு சிக்னல் கிட்ட மெதுவாக வந்து நின்று பிளாஸ்ட் ஆகிடுது. இதுதான் வந்து பிளாஸ்ட் ஆன உடனே இது வந்து என்ன எப்படி நம்ம வந்து நம்மளுடைய கோயம்புத்தூர் வந்து அதாவது சிலிண்டர் வெடிப்பு அப்படின்னு நம்ம நினைச்சிட்டு அவங்க வந்து சிஎன்ஜி வெடிப்பு அப்படின்னு வந்து சிஎன்ஜியோட அந்த வெடிப்பு அப்படின்னு வந்து பண்றாங்க.
குண்டு வெடி. ம். ம். ஓகே.
ஏன்னா இந்த ஐ டுவெண்ட்டி வந்து சிஎன்ஜி பிளஸ் பெட்ரோல் ரெண்டும் உள்ள டைப் ஆஃப் வண்டி அது. ஸோ சிஎன்ஜியோட அந்த சிலிண்டர் வெடிச்சிருக்குமோ அப்படின்னு சொல்லிட்டு இதனுடைய காணொலி வருகின்றது.
ஓகே. ம்.
வந்த உடனே நான் வந்து பார்க்குறேன், மீடியாவில் வர காணொலியை பார்க்கும் பொழுது மிக தெள்ள தெளிவாக எனக்கு தெரிகின்றது, இது வந்து ஒரு சில ஒரு சிலிண்டர் வெடிப்பு கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு.
ம்.
எப்படி வந்து நம்மளுடைய கோயம்புத்தூருடைய அந்த சிலிண்டர் வெடிப்புன்னு சொன்னப்ப நான் இல்லை சிலிண்டர் வெடிப்பு இல்லை, இது வந்து தீவிரவாத செயல், இது வந்து குண்டு வெடிச்சிருக்கு, எக்ஸ்ப்ளோசிவ் மெட்டீரியல் தான் அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து பதிவிட்டிருந்தேன்.
ஓகே.
அதே மாதிரி நேற்று வந்து நான் வந்து உடனடியாக பதிவிட்டேன்.
ம்.
இதனுடைய இம்பாக்டை பார்க்கும் பொழுது, இதனுடைய இம்பாக்ட் ஏரியாவை பார்க்கும் பொழுது, இம்பாக்ட் பார்க்கும் பொழுது, இதனுடைய வந்து தன்மையை அறியும் பொழுது, கண்ணால பார்க்கும் பொழுது இந்த வீடியோல நிச்சயமாக வந்து ஒரு கேஸ் சிலிண்டருடைய ஒரு இது கிடையாது.
ம்.
இது நிச்சயமாக இதுக்கு பின்னாடி வந்து ஒரு டெரரிஸ்ட் ஆர்கனைசேஷன் இருக்கணும், இது வெடிபொருள் தான் வெடிச்சிருக்கணும் இதுல அப்படின்னு சொல்லிட்டு நான் பதிவிட்டிருந்தேன் ட்விட்டர்ல.
ம். ஓகே. ம்.
அதுக்கப்புறம் வந்து இதனுடைய என்கொயரி வந்து அதிகமாயிட்டு போயிட்டு இருக்கு.
ம்.
அப்போ பெரிய ஒரு அலர்ட்னஸ் வருது, என்ஐஏ வராங்க, அப்புறம் வந்து என்எஸ்ஜி வராங்க, அப்புறம் அவங்க டெல்லி போலீஸ், டெல்லி போலீஸோட C I D departments, Haryana police, Jammu and Kashmir police அப்படின்னு சொல்லிட்டு அது மாதிரி குஜராத்துடைய போலீஸ் எல்லாரும் உடனடியாக அந்த இடத்துக்கு வந்து அவங்களுடைய இன்வெஸ்டிகேஷன் வந்து இது பண்றாங்க. அப்படி பண்ணிட்டு இருக்கிறப்ப அகெயின் இன்னைக்கு காலையில வந்து they have registered this as a no terrorist act அப்படின்னு சொல்லிட்டு அதை வந்து ரிஜிஸ்டர் பண்ணி எஃப்ஐஆர் பண்ணி இப்போ வந்து அதனுடைய Investigation வந்து முழு அளவில் நடந்து கொண்டிருக்கின்றது அப்படிங்கிறது நம்மால் வந்து பார்க்க முடியும்.
ம். Yes sir.
இப்போ அட் ப்ரெசென்ட் உங்களுக்கு சொல்லணும்னா ஃபோர்சனிக், அதாவது வந்து ஃபோரன்சிக் சயின்ஸ் லெபார்டரி அப்படின்னு சொல்லுவோம், எஃப்எஸ்எல் அப்படின்னு சொல்லுவோம். அது மாதிரி central ஃபோர்சன் forensic science laboratory C F S L அப்படின்னு சொல்லுவோம்.
Yes.
அவங்க வந்து எவிடன்ஸ் எல்லாம் வந்து கலெக்ட் பண்ணிட்டு போயிருக்காங்க. அது தவிர வந்து National Investigation Agency N I A, National Security Guard என்எஸ்ஜியோடைய bomb data centres அவங்க வந்து இருக்காங்க.
ம்.
அப்புறம் வந்து லோக்கல் போலீஸ் சிஐடிஸு, அப்புறம் வந்து ஐபி எல்லாருமே அதில் வந்து ஈடுபாட்டு பண்ணிட்டு அவங்க வந்து பல விதமான ரிப்போர்ட்ஸை வந்து கேதர் பண்ணிட்டு இருக்காங்க. இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் உங்களுக்கு சொல்லணும்னா இந்த இன்வெஸ்டிகேஷன்ல பல விதமான இன்வெஸ்டிகேஷன் இருக்கு. நம்ம நினைக்கிற மாதிரி ஒரே ஒரு இன்வெஸ்டிகேஷன் மட்டும் கிடையாது, அந்த குண்டை மட்டும் பார்க்கறது கிடையாது. இந்த Evidence collect பண்றது, பிசிக்கல் எவிடன்ஸ் கலெக்ட் பண்றது, கெமிக்கல் எது மாதிரி கெமிக்கல் யூஸ் பண்ணியிருக்காங்க, இது வந்து ஆர்எக்ஸ் ஆர்டிஎக்ஸா, டிஎன்டியா, பி டென்னா, என்ன வந்து இது உபயோகப்படுத்திருக்காங்கிறதுக்கு அங்க இருக்கக்கூடிய அந்த கெமிக்கல் வந்து சாம்பிள் எடுத்து டெஸ்ட் பண்ணி கண்டுபிடிக்கிறது.
ஓகே. Okay sir. ம். ம். ஓகே தான்.
பயாலஜிக்கல் எவிடன்ஸ், இப்போ வந்து பாடி பார்ட்டை வந்து எடுத்து அவங்களுடைய ஹேர் டிஷ்யூஸ் எடுத்து டிஎன்ஏ டெஸ்ட் பண்றது, இவங்க யாருன்னு கண்டுபிடிக்கிறதுக்கு.
ம். ம்.
எலக்ட்ரானிக் ஃபோன்ஸ் வந்து சிசிடிவி எடுக்கிறது, மொபைல் ஃபுட்டேஜஸ் எடுக்கிறது, ஜிபிஎஸ் எடுக்கிறது, ட்ரோன் ஆக்டிவிட்டிஸ் அந்த ஏரியாவில் தான் ஏற்பட்டிருக்கான்னு பார்க்கறது, இது மாதிரி பல விஷயங்கள், அதாவது டிஜிட்டல் இம்ப்ரெஷன்ஸ் அப்படின்னு வந்து சொல்லுவோம். ஸோ இந்த விஷயத்தையும் வந்து அவங்க வந்து பண்ணிட்டு இருக்காங்க. இந்த மாதிரி பலதரப்பட்ட இன்வெஸ்டிகேஷன்ஸ் வந்து பல ஏஜென்சினால சைமில்டேனியஸ்லி வந்து நடந்துட்டு இருக்கிறத நம்மால் வந்து இப்போ பார்க்க முடிகின்றது.
ம். சார், இதுல பெரிய ஒரு சதித்திட்டத்துக்கான அவங்க இந்த இந்த மாதிரி இது பண்ணும்போது இது தவறுதலா இது வந்து இங்க இது பண்ண, ஆனா இந்த பிளான் வந்து வேற சதித்திட்டம் அப்படின்ற மாதிரி எல்லாம் நிறைய செய்திகளை பார்க்க முடியுது. உண்மையிலேயே அவங்க பெரிய சதித்திட்டத்துக்கான வேலைகளை தான் பண்ணிட்டு இருந்தாங்களா சார்?
சார், எப்போ வந்து அவங்க ஒரு கிட்டத்தட்ட ஒரு மூவாயிரத்திலிருந்து மூவாயிரத்தி ஐநூறு கிலோ வெடிப்பொருளை வந்து
கிலோ, எஸ் சார், ஹரியானால கைப்பற்றிருக்காங்க. ம் ம்
மொத்தத்துல வந்து மூவாயிரத்தி ஐநூறு கிலோ கிட்டத்தட்ட கைப்பற்றி இருக்காங்கன்னா அது வந்து சாதாரணமான ஒரு விஷயம் கிடையாது.
கண்டிப்பா கண்டிப்பா.
அதுவும் வந்து ஒரு ஹை கிரேடு ஹை கிரேடுக்கு மேல இருக்கக்கூடியது அப்படின்னு நாம் பார்க்கும் பொழுது அது வந்து சாதாரண ஒரு விஷயமா நம்ம வந்து கடந்து போக முடியாது.
ம் ம்
அதனால வந்து ஒரு பதினஞ்சு நாளுக்குள் ஒரு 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 குரூப்பை வந்து அவங்க ட்ராக் பண்ணி அந்த குரூப்பில் இருக்கிறவங்க வந்து சர்ச் பண்ணி அவங்கள்ட்ட இருந்து இவ்வளோ வந்து பண்ணியிருக்காங்க அப்படின்னா அது எவ்வளோ பெரிய குரூப்பாக இருக்கும், அது கிடைச்சது எவ்வளோ பர்சன்டேஜ் ஆஃப் அந்த குரூப்ல வந்து நம்ம கையில கிடைச்சிருக்காங்க, இன்னும் எவ்வளோ பேர் வந்து ஸ்லீப்பர்ஸ் எல்லாம் வந்து ஆக்டிவிட்டிஸ் எந்தெந்த இடத்துல எந்தெந்த ஸ்டேட்ல பண்ணிட்டு இருக்காங்க, அவங்களுடைய மோடஸ் அப்ரண்டி என்ன, அவங்க என்ன செய்யறதா இருக்காங்க அப்படிங்கிற பல கேள்விகள் வந்து தொடர் கேள்விகளாக இருக்கின்றன.
இருக்கு.
ஸோ இந்த தொடர் கேள்விகள் வந்து நிச்சயமாக புலன் விசாரணையில் அவங்க என்ஐஏ கிட்ட வந்து இந்த விஷயம் இருக்கும்.
ஓ
என்ஐஏ வந்து மிக ஆகச்சிறந்தது உலகத்திலேயே. அவங்க எடுத்த எந்த கேஸையுமே அவங்க வந்து தோத்து போனது கிடையாது, அவங்க வந்து பின்வாங்கியது கிடையாது.
ம் ம்
ஸோ அந்த என்ஐஏ வந்து இந்த கேஸ் இன்னைக்கு ஆஃப்டர்நூன் எடுத்தாச்சு. ஸோ that ஒரு ஒரு நகர்வை நோக்கி, ஒரு சரியான நகர்வை நோக்கி, சரியான பாதையை நோக்கி இது வந்து சென்று கொண்டிருக்கின்றது அப்படின்னு தான் பார்க்க முடியும்.
சார், நம்ம ஆபரேஷன் சிந்தூர் நம்ம துல்லிய தாக்குதலை வந்து பாகிஸ்தான் மேல நம்ம வந்து செலுத்துறோம், பாகிஸ்தான் தீவிரவாதிகள் மேல நம்ம தாக்குதல் இது பண்ணோம். சோ அதுக்கான ஒரு இவங்க வந்து ஒரு பதில் அப்படின்ற மாதிரி எல்லாம் நிறைய நம்ம பேச்சுகளை பார்க்க முடியுது சார். அப்படி இல்லாம இது அந்த ஆங்கிள் இதை நம்ம எடுக்கலாமா சார்?
அதாவது ஜேஇஎம் பொறுத்த வரைக்கும் அவங்களுக்கு மிகப்பெரிய ஒரு அடி வந்து கிடைச்சிருச்சு. நம்ம நம்மளுடைய வந்து தாக்குதல்ல, துல்லிய தாக்குதல்ல எங்கெங்க வந்து நம்ம தீவிரவாதிகளை அழித்தோமோ அவருடைய முக்கியமான தலைமை எல்லாருமே வந்து அழிக்கப்பட்டு விட்டார்கள்.
கண்டிப்பா.
ஸோ அவர்கள் வந்து பழிவாங்கும் நோக்கில் அவருடைய செயலை ஈடுபடுத்தலாம்.
ம்
அதையும் தாண்டி நாம் பார்க்கும் பொழுது மற்ற நாடுகளுடைய ஈடுபாடு இருக்கின்றதா? பொருளாதாரத்தில் மிக அதிவேகமாக வளர்ந்து கொண்டிருக்கும் நமது இந்தியா, அதையும் தாண்டி இந்தியாவின் இந்தியாவினுடைய இராணுவம் வந்து உலகத்தில் நான்காவது மிகப்பெரிய இராணுவமாக இருக்கின்றது.
ம்
அப்படி பார்க்கும்பொழுது விமானப்படை உலகத்தினுடைய மூன்றாவது மிகப்பெரிய விமானப்படை அப்படின்னு சொல்லிட்டு ரீசெண்டா வந்து வந்திருந்தாங்க.
பெரிய விமானப்படை. எஸ் எஸ்
ஸோ வந்து சீனாவை பின்தள்ளி நம்முடைய விமானப்படை முன் சென்று இருக்கின்றது. இது மாதிரி பல அதிவேகமாக நாம் உயர்ந்து கொண்டிருக்கும் பொழுது மற்ற நாடுகள் சதி திட்டங்கள் தீட்டுகின்றதா? பாகிஸ்தானை பகடையாக உபயோகப்படுத்தி பாகிஸ்தான் வந்து அங்க இருக்கக்கூடிய தீவிரவாத இயக்கங்களை உபயோகப்படுத்தி அவர்கள் வந்து அவருடைய நாட்டை ஆள்வதற்காக அவருடைய பொலிட்டிக்கல் மூவ்க்காக வந்து செய்யறாங்களா அப்படிங்கிறத பொறுத்திருந்துதான் நாம் வந்து பார்க்க வேண்டும். ஏன்னா எதுவுமே நம்ம வந்து இந்த கண்டிஷன்ல ரொம்ப ஜம்ப் பண்ணி கன்னுன்னு சொல்லிட்டு சட்டுன்னு எந்த விஷயத்தையும் நம்ம யாரும் வந்து சொல்ல முடியாது. ஸோ இதுக்கு ஒரு தெளிவு நிலை வந்து வருவதற்கு கொஞ்சம் டைம் ஆகும் அப்படிங்கிறது மாற்று கருத்து கிடையாது.
ம்.
இந்திய ராணுவம் எப்பொழுதுமே வந்து தயார் நிலையில் இருக்கும். இப்போ திரிசூல் அப்படின்னு சொல்லிட்டு திரிசூல் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு எக்ஸசைஸ் வந்து கண்டக்ட் பண்ணோம்.
ம்.
போர் பயிற்சி வந்து கண்டக்ட் பண்ணினாங்க. இந்த பயிற்சி என்பது திரிசூல் அப்படிங்கிறது மூன்று, த்ரீங்கிறது மூன்று. அது வந்து இந்திய விமானப்படை, கப்பற்படை, தரைப்படை மூன்றும் இணைந்து ஒரு சக்தியாக வந்து இயங்கக்கூடிய அந்த ஒரு எக்ஸசைஸ் தான் அது. ஸோ நாம் வந்து எப்பொழுதுமே வந்து போருக்கு தயாரான நிலையில் நாம் இருந்து இருந்து கொண்டிருப்போம். ஆகையால் தக்க பதிலடி ஏதாவது நம்ம கொடுக்கணும் அப்படின்னு வந்து ஒரு நிலை ஏற்படும் பொழுது நிச்சயமாக இந்திய ராணுவம் அதை செவ்வனே செய்யும்.
இப்ப டெல்லி மாதிரி ஒரு முக்கியமான ஹை செக்யூர்ல இருக்கிற சிட்டிலேயே மூன்று மணி நேரம் ஒரு கார்ல இவ்வளவு வெடிபொருளை வச்சு சுத்திட்டு இருந்திருக்காங்க. மூன்று மணி நேரம் வந்து பார்க்கிங்ல இருந்திருக்கு. அதுக்கப்புறம் பொறுமையா ஆப்ரேட் பண்றாங்க அப்படின்னா ஏதோ ஒரு இடத்துல லேப்ஸ் நடந்திருக்கும், ஒரு செக்யூரிட்டி லேப்ஸ். அந்த இடத்துல எங்க இது நடந்திருக்கும்னு நீங்க கணிக்கிறீங்க சார்? எங்க இது மிஸ் ஆயிருக்கும்னு யோசிக்கிறீங்க?
அதாவது எந்த ஒரு தீவிரவாத செயல்களாக இருந்தாலும் சரி, எந்த ஒரு அசம்பாவித செயல்களாக இருந்தாலும் சரி, அது வந்து ஒரு ஃபயர் ஆக்சிடென்டாக இருக்கட்டும், இல்லை வந்து ரோடு ஆக்சிடென்டாக இருக்கட்டும், ட்ரெயின் ஆக்சிடென்டாக இருக்கட்டும், இல்லை தீவிரவாத செயலுடைய தாக்குதலாக இருக்கட்டும், எல்லாமே வந்து தவிர்க்கக்கூடிய ஒன்றாக தான் இருக்கும்.
ம். ம்.
எதுவுமே வந்து தவிர்க்க முடியாது அப்படின்னு நம்ம சொல்ல முடியாது.
கண்டிப்பா.
ஆனால் எல்லாவற்றையும் தவிர்க்க முடியுமா அப்படின்னா அது வந்து ஒரு நடக்காத ஒரு விஷயம்.
ம். ம்.
உலகத்துல வந்து எந்த ஒரு புலனாய்வு துறையும் கிடையாது, அது மாதிரி எந்த ஒரு இராணுவமும் கிடையாது, எந்த ஒரு காவல்துறையும் கிடையாது. ஜீரோ பர்சன்ட் வந்து எரர் வந்து இருக்கக்கூடிய, எந்த அசம்பாவிதமும் நடக்காத, எந்த ஒரு தீவிரவாத தாக்குதலும் நடக்காத ஒரு நாடு என்பது உலகத்தில் கிடையாது. ஸோ அதை நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னா, அதை வந்து நிச்சயமாக குறைக்கலாம்.
கண்டிப்பா.
அது எவ்வளவு நூறு பர்சன்ட்ல வந்து ஒரு பர்சன்ட் குறைக்கலாம்.
ம்.
நூறு இடத்தில் நடக்க வேண்டியது வந்து நமக்கு தெரியாது. தொண்ணூத்தி ஒன்பது இடத்தில் இராணுவமும் வந்து சொல்லணும்னா நம்மளுடைய இன்வெஸ்டிகேஷன் ஏஜென்சியும் வந்து சேர்ந்து அவர்கள் வந்து தடுத்திருப்பார்கள். ஒரு இடத்துல நடக்கிறது தான் நம்ம வந்து எடுத்துக்கிட்டு நம்ம என்ன செய்வோம், இதுல வந்து இன்டெலிஜென்ஸ் ஃபெயிலியரா அப்படின்னு ரொம்ப அழகா நம்ம வந்து பேசுவோம்.
ம்.
ஏசி ரூம்ல நம்ம உட்காந்துட்டு உம் அது வந்து ஒரு பொலிட்டிக்கல் வியூல வியூல கூட இருக்கலாம், அரசியல் நோக்கோடும் இருக்கலாம், ஆளும் அரசாங்கத்தை வந்து த நாம் வந்து குறை சொல்ல வேண்டும் அப்படிங்கிற ஒரு விஷயத்திலையும் அவங்க வந்து செய்யலாம்.
ம். ம்.
ஸோ இந்த முறை செய்யும் பொழுது, இப்படி அவர்கள் செய்யும் பொழுது நாம் வந்து ஒரு ஒரு நல்ல பிரஜையாக, அதாவது வந்து ஒரு ரெஸ்பான்சிபிளான ஒரு பிரஜையாக நாம் நம்முடைய கடமையை வந்து செய்து கொண்டு போக வேண்டும்.
ம்.
ஆகையால் இப்ப வந்து பார்க்கும் பொழுது, இப்ப நம்மளுடைய ஒரு எக்ஸாம்பிள் நான் உங்களுக்கு நான் சொல்றேன். இப்ப நீங்க ஒரு கார் எடுத்துட்டு நீங்க வந்து டெல்லியில நீங்க போகலாம். நீங்க வந்து ஒரு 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 காரை ஹையர் பண்ணிட்டு நீங்க டூர் போகலாம்.
ம்.
நீங்க அங்க வந்து பிரசிடென்ட் ஆஃப் இந்தியாவுடைய இடம் எங்க இருக்கு, பார்லிமெண்ட் எங்க இருக்கு, எல்லா இடத்துக்கும் போகலாம்.
கண்டிப்பா.
இப்போ ஒரு நாளைக்கு வந்து லட்சோப லட்சம் கார் போகும்போது ஒவ்வொரு காரையும் நிறுத்தி அவங்க செக் பண்ண மாட்டாங்க. அவங்களுக்கு ஏதாவது வந்து பர்டிகுலர் இன்ட் கிடைச்சது, இன்டெலிஜென்ஸ் கிடைச்சது அப்படின்னு அந்த காரை செக் பண்ணுவாங்க.
கண்டிப்பா.
இல்ல பர்டிகுலர் இன்சி வந்து இது கிடைச்சிருக்கு, இன்டெலிஜென்ஸ் கிடைச்சிருக்கு, இந்த இடத்துல வந்து தீவிரவாத தாக்குதல் நடப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கின்றன அப்படிங்கிற கண்டிஷன்ல என்ன செய்வாங்க, அவங்க வந்து அந்த தன்னுடைய அந்த செக்கை வந்து பண்ணுவாங்க, ரெஸ்ட்ரிக்ஷன் பண்ணுவாங்க. பட் வந்து நார்மலா இருக்கக்கூடிய கார் எல்லாத்தையும் வந்து பண்ணுவதற்கான வாய்ப்பு வந்து கிடையாது. இரண்டாவது வந்து ஒரு விஷயம் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, இது வந்து ஒயிட் காலர் டெரரிசம் அப்படின்னு வந்து இப்போ வந்து சொல்லிட்டு இருக்கோம் எல்லாருமே.
ஓகே. ம்.
ஒயிட் காலர் டெரரிசம் அப்படின்னா ஒரு டாக்டர் யாரும் நினைக்க முடியாத ஒரு ஒரு அந்தஸ்தில் இருக்கக்கூடிய, பொதுமக்களினுடைய நம்பிக்கைக்கு பாத்திரமாக இருக்கக்கூடிய ஒரு மருத்துவ கல்லூரியில் வந்து ப்ரொஃபஸரா இருக்கக்கூடியவர்கள் இந்த மாதிரி செயல்.
ம்.
ஒரு பெரிய வந்து மெடிக்கல், அதாவது கவர்மெண்ட் மெடிக்கல் காலேஜ் இருக்கு அனந்த்நாகோட, அனந்த்நாக்ல அதுல வேலை செஞ்சுட்டு இருந்த ex doctor, Senior doctors அவங்க எல்லாம் வந்து இது மாதிரி செய்வாங்கன்னு யாரும் எதிர்பார்க்க மாட்டாங்க.
Yes sir.
நார்மலாவே ஒரு ஸ்டிக்கர், ஒரு டாக்டர் ஸ்டிக்கர் ஒட்டிட்டு இருந்தா போலீஸ் வந்து ஒரு மரியாதையோட அமுச்சு விடுவாங்க காரை.
கண்டிப்பா.
அவங்க வந்து டாக்டர்னு ஒரு மரியாதை இருக்கும், நம்ம உயிரை காப்பாற்றக்கூடியவர் அப்படின்னு சொல்லிட்டு.
கண்டிப்பா.
ஸோ அப்படி இருக்கும் பொழுது இப்பொழுது வந்து நம்ம கைது பண்ணியிருக்கிற நாலு டாக்டர்ஸ்ல ஒரு டாக்டர் வந்து பெண் மருத்துவர். ஸோ அவங்க வந்து யா எக்ஸ்பெக்ட் பண்ணாத இடத்துல இருந்து இது மாதிரி ஒரு டெரரிசத்தை வந்து கொண்டு வரணும் அப்படிங்கிறதுல அவங்க இறங்கினாங்க.
ம்.
அது நம்மளுடைய வந்து புலனாய்வுத்துறையும் காவல்துறையும் ஒரு சின்ன நோட்டீஸ்லேருந்து கண்டுபிடிச்சு அங்கேருந்து ட்ராக் பேக் பண்ணி கிட்டத்தட்ட மூவாயிரத்தி ஐநூறு கிலோ வெடிப்பொருளை வந்து அவங்க வந்து மீட்டிருக்காங்க, சீஸ் பண்ணியிருக்காங்க. அது மாதிரி பெரிய ஒரு அசம்பாவிதம் நடக்க வேண்டியதை வந்து அவங்க வந்து தடுத்திருக்காங்க அப்படின்னு பார்க்க முடியுது. ஆகையால் நம்ம வந்து காவல்துறையை வந்து நிச்சயமாக பாராட்ட வேண்டும். இப்ப இருக்கக்கூடிய இப்ப இந்த மாதிரி சுத்திட்டு இருந்திருக்காங்க, ஒரு மூணு ஹவர் சுத்திட்டு இருந்திருக்காங்க.
ஓகே.
ஒரு மஸ்ஜித்து முன்னாடி அவங்க வந்து பார்க்கிங்ல இருந்திருக்கு வண்டி, எல்லாமே வந்து நியூஸ்ல வந்து வந்துட்டு இருக்கு. ஆனா எல்லா வண்டியும் நம்ம வந்து செக் பண்ண முடியாது, பாசிபிலிட்டி கிடையாது.
ம்.
ஒரு ஹைவே போற போகுதுன்னா சென்னையிலேயே ஹைவேல போறோம், நம்ம வந்து தலைமைச் செயலகத்துக்கு முன்னாடி இருக்கிற அந்த ஹைவேல ஒரு நாளைக்கு லட்சம் லட்சம் வண்டி போயிட்டு வந்துட்டு இருக்கு.
செக் பண்றது கொஞ்சம் கரெக்ட்.
எல்லா வண்டியும் போலீஸால் நிறுத்தி செக் பண்ண முடியுமா?
கரெக்ட் கரெக்ட்.
அது வந்து பப்ளிக் நியூசன்ஸ் ஆயிடும், அது சரியா இருக்கு விஷயம்.
ம். முடியாது. ம்.
ஸோ ஆகிய இதற்கான என்ன மற்ற வழிகளை வந்து கொண்டு வர முடியும் அப்படிங்கிறத வந்து நிச்சயமாக அரசாங்கம் வந்து யோசிக்கக்கூடிய நிலையில் இருக்கின்றது. அதே மாதிரி நம்ம பார்த்தோம்னா உளவுத்துறையும் அதற்கான யோசிக்கக்கூடிய நிலையில் இருக்கின்றது. இப்ப நீங்க இந்த கேஸை நீங்க பார்த்தீங்கன்னா ஏகே ஃபார்ட்டி செவன் எங்கேருந்து ரெக்கவர் பண்ணியிருக்காங்க? அதாவது மிஸ்டர் அதீன் அகமதுனுடைய அந்த ஏகே ஃபார்ட்டி செவன் வந்து ஜிஎம்சியோடைய அனந்தநாகனுடைய லாக்கர்ல இருந்து எடுத்திருக்காங்க. கவர்மெண்ட் மெடிக்கல் காலேஜ்ல இவருடைய லாக்கர்ல இருந்து ஏகே ஃபார்ட்டி செவன் அங்கேருந்து எடுத்திருக்காங்க.
எடுத்திருக்காங்க. ம்.
இவர் வந்து October two thousand twenty four வேலையை விட்டு போயிட்டாரு.
இருந்திருக்கு. ம்.
அப்புறம் எப்படி அங்க லாக்கர் அவுட் அங்க இருந்தது, எப்படி வச்சிருந்தாருங்கிறதும் ஒரு கேள்விக்குறியாக இருக்கின்றது.
Correct sir. ம்.
ஸோ இவங்க வந்து எந்த மோடஸ் ஆப்பரண்டியில இது பண்றாங்க, ஒரு லேடி மருத்துவரை வந்து கொண்டு வந்து எப்படி வந்து கொண்டு வராங்க அப்படிங்கிறதும் பல விஷயம் யோசிக்கணும்.
ம்.
அதாவது ஆஹ் நம்ம போய் சொல்லுவோம், நம்ம வந்து ஏன் வந்து இது மாதிரி தீவிரவாதம் இருக்கின்றது அப்படின்னா உடனடியா வந்து சொல்லுவாங்க, இங்க வந்து அவர்கள் நசுக்கப்பட்டு விட்டார்கள், அவங்களுக்கு வந்து வேலை கிடையாது, அவங்களுக்கு வந்து கல்வி அறிவு இல்லாம இருக்கு, அவங்களுக்கு வந்து எந்த விதமான ஒரு நல்ல நிலையில் இல்லாமல் இருக்கின்றார்கள், வறுமையில் இருக்கின்றார்கள், ஆகையால் தான் வந்து அவர்கள் வந்து தீவிரவாதத்தை நோக்கி செல்கின்றார்கள் அப்படின்னு வந்து விவாதங்கள்ல வாதங்கள் வைக்கப்பட்டிருந்தது.
Correct sir.
ஆகையால் இந்த வாதம் முழுமையாக சரியானதா அப்படின்னு பார்த்தா முழுமையாக சரியில்லாதது அப்படின்னா வந்து இது வந்து நமக்கு ப்ரூவ் பண்ணியிருக்கு.
ம்
ஏன்னா அவர்கள் வறுமை கோட்டில் இருப்பவர்கள் கிடையாது, படிப்பறிவு இல்லாதவர்கள் கிடையாது, பகுத்தறிவு இல்லாதவர்கள் அவர்களுக்கு அவர்கள் கிடையாது.
ம்
அவர்கள் வந்து செல்வாக்கு வாய்ந்த ஒரு நல்ல சொசைட்டில நல்லா இருக்கக்கூடிய ஒரு மனிதர்கள் எல்லாருமே. அப்படி இருக்கும்போது தீவிரவாதத்திற்கு ஏன் வந்தார்கள் அப்படிங்கிற ஒரு கேள்வி வரும் பொழுது கிடைக்கக்கூடிய விடை என்ன அப்படின்னா, அவர்களுடைய கொள்கைக்காக வந்திருக்கின்றார்கள். அவர்களுடைய கொள்கை, அந்த கொள்கை என்ன வந்து எல்லோரையும் வந்து இஸ்லாமியர்களாக்க வேண்டும், நாட்டை இஸ்லாமிய மதமாக மாற்ற வேண்டும், இஸ்லாமிய நாடாக மாற்ற வேண்டும், அதுதான் அவருடைய கொள்கை.
ம் அது மாற்ற வேண்டும். ம்
கொள்கைக்காக அவர்கள் இதை செய்கின்றார்கள். கொள்கைக்காக அவர் செய்யும் பொழுது அங்க வந்து மற்ற எதுவுமே அங்க இல்லை.
ஓகே
அந்த கொள்கை எப்பொழுது மதத்தை சார்ந்து அவர்கள் செய்கின்றார்களோ அப்பொழுது வந்து அவர்களுக்கு எதுவுமே கண்ணுக்கு வந்து தெரியாது. கொள்கை என்பது அரசியல் கொள்கை இருக்கு, தனி கொள்கை இருக்கு, தனி மனிதனுடைய கொள்கை என்பது இருக்கின்றது, இண்டிவிஜுவல் ஈத்தோஸ் அப்படின்னு இருக்கு.
ஓகே
இப்ப என்னுடைய வந்து சில கொள்கைகள் அப்படின்னு என்னுடைய கொள்கைகள் இருக்கும். அந்த கொள்கைகளை தாண்டி எப்பொழுது மதத்தினுடைய கொள்கை அப்படின்னு வந்து யாராவது வந்து கொண்டு வராங்களோ அப்படி இருக்கும்போது அது மிகப்பெரிய ஒரு மிகப்பெரிய ஒரு சேதத்தை வந்து உலகத்திற்கு வந்து ஏற்படுத்தி.
இப்ப நிறைவா இப்போ இந்தியா நம்ம இதுக்கு என்ன பதிலடியை கொடுக்க போறோம் சார்? இந்த விசாரணை அடுத்தது எப்படி நகரும் சார்?
விசாரணை நான் சொன்னது போன்று இப்ப அந்த இவர் அந்த இர்ஃபான் அகமது அப்படிங்கக்கூடிய இமாம், அந்த சோஃபியான்ல வந்து கைப்பற்றப்பட்டவர் வந்து இது மாதிரி ஜெய்ஷ் முகமதை சார்ந்தவர்கள் நாங்கள் அப்படின்னு சொல்லிட்டு, அதே போன்று வந்து நாம் பார்க்கும்போது டாக்டர் அடில் அகமது அவரும் வந்து என்ன சொல்லியிருக்காருன்னா, ஜெய்ஷ் முகமதினுடைய கண்ட்ரோல்ல தான் நாங்கள் இருக்கோம் அப்படின்னு ஸ்டேட்மெண்ட் வந்து அவர் வந்து சொல்லியிருக்காரு.
ம்
ஸோ இதை எல்லாத்தையும் நம்ம வந்து பார்க்கும் பொழுது இரண்டாவது இவ்வளவு வந்து ஒரு எக்ஸ்ப்ளோசிவ் மெட்டீரியல் அவங்களுக்கு வந்து சாதாரணமாக ஒரு டாக்டருக்கு கிடைக்காது. ஒரு நெட்வொர்க் பின்னாடி இருக்கு, அந்த நெட்வொர்க் உங்களுக்கு வந்து உதவுகின்றது.
ம்
அந்த நெட்வொர்க்கின் மூலமாக இவர்களுக்கு வந்து வந்து வெடிப்பொருள் கிடைக்கின்றது, ஏகே ஃபார்ட்டி செவன் கிடைக்கின்றது, கைத்துப்பாக்கி கிடைக்கின்றது, அவர்களுக்கு வந்து குண்டுகள் கிடைக்கின்றன, ஐஇடி கிடைக்கின்றது, அதை வந்து பயன்படுத்தக்கூடிய முறைகள் அவர்களுக்கு சொல்லிக் கொடுக்கப்படுகின்றது, அவர்களுக்கு வந்து ஃபினான்ஸ் சப்போர்ட் செய்யப்படுகின்றது, இன்னும் பலவிதமான சப்போர்ட் அவங்களுக்கு வந்து கிடைக்கிறது. ஸோ இது எல்லாமே ஒரு நெட்வொர்க் இல்லாமல் செய்ய முடியாது. ஸோ அந்த நெட்வொர்க் வந்து உள்நாட்டில் மட்டும் இருக்குமான வாய்ப்பே கிடையாது. இந்த நெட்வொர்க் நாட்டை தாண்டி இருக்கு. அப்போ நாட்டை தாண்டி எங்கேருந்து வருது அப்படின்னா பாகிஸ்தானிலிருந்து வருகின்றது. பாகிஸ்தான்லேருந்து ஜெய்னிம்லேருந்து வருது. அவருடைய பேரையும் வந்து அவங்க வந்து சொல்லிட்டாங்க. ஸோ அன்சார் அப்படிங்கிறவர் தான் அவருடைய ஹேண்டில் அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ இவருடைய இந்திய அரசாங்கமுடைய பாதை என்னவாக இருக்கும் அப்படின்னா, அதை வந்து நாட்டு மற்ற நாட்டுக்கு கொடுக்கக்கூடிய டோசியர் தயார் பண்ணணும் இல்லையா, அதுக்குன்னு நம்ம வந்து எவிடன்ஸ் கொடுக்கணும்.
ம்
ஒன்லி இவங்களுடைய வெர்பல் இதை மட்டும் ஸ்டேட்மெண்ட் எடுத்துட்டு நம்ம எவிடன்ஸா கொடுக்க முடியாது.
ஓகே ம்.
அதற்கான டிஜிட்டல் இம்ப்ரெஷன்ஸ் டிஜிட்டல் இம்ப்ரெஷன்ஸ் இவர் எங்க பேசினாரு, என்னென்ன டைம் பேசியிருக்காங்க, எத்தனை மணி நேரம் பேசியிருக்காங்க, எது மாதிரி தொலைத்தொடர்பு யூஸ் பண்ணாங்க, தொலைத்தொடர்புடைய ஏதாவது ரெக்கார்டட் ஸ்பீச் ஏதாவது இருக்கா, எவிடன்ஸ் என்ன இருக்கு, மெயில் ஏதாவது யூஸ் பண்ணியிருக்காங்களா, இல்லை என்கிரிப்டட் இன்ஃபர்மேஷன்ஸ் எங்கேயாவது சிஸ்டம்ல யூஸ் பண்ணியிருக்காங்களா, அதனுடைய ஏதாவது பேக்கப் ஏதாவது இருக்கா, பணம் எப்படி பரிமாறி இருக்கின்றது, எங்கிருந்து இந்த வெடிபொருட்கள் வாங்கினார்கள், எங்கிருந்து இந்த வந்து துப்பாக்கிகள் பெறப்பட்டன, இவருடைய நோக்கங்கள் என்னவாக இருந்தது, அதற்கான என்ன அவர்களுக்கு வந்து கைடன்ஸ் கிடைக்கப்பட்டது, இது மாதிரி அடுக்கடுக்கு அடுக்கடுக்கடுக்கான கேள்விகள் வந்து பின்னாடி அவங்க போகும்பொழுது அவர்களுக்கு வந்து நிறைய விடைகள் கிடைக்கும்.
கொடுக்க முடியாது.
அந்த விடைகளை வைத்து அந்த டோசியர் தயார் பண்ணுவாங்க.
ஓ.
அந்த டோசியரை வச்சுட்டு தான் அவங்க வந்து மற்ற நாட்டுகளுக்கு எப்படி நம்ம வந்து ஆபரேஷன் சிந்தூர்ல மற்ற நாட்டுகளுக்கு கூறிவிட்டு நாம் வந்து தாக்குதல் நடத்தினோமோ அதே போன்று மற்ற நாடுகளுடைய கான்பிடன்ஸை நம்ம எடுத்துக்கொண்டு மறுபடியும் வந்து ஆபரேஷன் சிந்தூரை தொடர்வதற்கான வாய்ப்புகள் நிறைய இருக்கின்றது.
ம்.
A to B உங்கள் பசியார எங்கள் ருசி பேசும்.
Aachi royal gulab jamun packs ஒன்று வாங்கினால் ஒன்று இலவசம்.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.